Parasara astro online T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன். இன்றைய ஒரு நம் யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருந்த ஒரு நேயரின் தன் மகளுக்கு திருமணத்தை பற்றி கேட்டிருக்கார். அதாவது நம்ம யூடியூப் சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு அவர் ஒரு கோரிக்கையாக ஒரு ஜாதகத்தை அனுப்பிச்சு, என்னோட தனிப்பட்ட இன்பாக்ஸில் அனுப்பிச்சு அவரோட நிலைப்பாட்டை எந்த மாதிரி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு தன்மையும், அதே மாதிரி இது வந்து பொதுமக்களுக்கும் போய் சேரணும், இந்த ஒரு உண்மை நிலைப்பாட்டை பற்றி நான் சொல்கிறேன், நீங்கள் போடுங்க, உங்களோட சேனலில் போடுங்க அப்படின்னு என்னோட இந்த ஒவ்வொரு வீடியோவும் பார்த்துட்டு அவர் வந்து எனக்கு நேரடியாக அவரே சொன்னனால நான் பேர் மட்டும் பதிவு பண்ணலைங்க. ஏன்னா ஒரு பொது வந்து பேரை பதிவு பண்ணக்கூடாதுக்காக அவங்க பேர் பதிவு பண்ண அவங்க ஜாதகத்தை டீட்டெயில்ஸ்லாம் சொல்லிடுறேன். ஏன்னா இரண்டு திருமணம் ஆயிடுச்சுங்க. இரண்டு திருமணம் அவங்களுக்கு நடந்துருச்சுங்க. இரண்டு திருமணமும் பிரச்சனையிலேயே முடிஞ்சிருச்சு. பிரச்சனையாகி அந்த பெண்ணுக்கு வந்து இப்போ முப்பத்தி மூ முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க. இப்போ மூணாவது திருமணம் நிலைக்குமா? அதாவது அவங்க பெற்ற பெற்ற தாய் தந்தையரோட தன்மை என்னன்னா, என் பெண்ணுக்கு ரெண்டு திருமணம் பண்ணிட்டேங்க, இப்போ மூணாவது திருமணம் பண்ணாச்சு அது நல்லா இருக்குமா நிலைக்குமா அப்படின்னு அவர் கேட்குறாங்க. அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி இதுதான். ஏன் ரெண்டு திருமணம் அது அப்படின்னு கேட்டேன் அவங்க கிட்ட, என்னங்க பிரச்சனைன்னு கேட்டேன். ஏங்க அதெல்லாம் கசப்பானதுங்க வாழ்க்கை, அதெல்லாம் இனிமேல் நினைச்சு பார்த்து என்னால் சொல்ல முடியாதுங்க அப்படிங்கிற, அதனால அதை நான் விட்டுட்டேங்க, அதை பத்தி கேட்கல அவங்க கிட்ட. அதை கேட்டு நம்ம சொன்னா நல்லா இருக்காது, நீங்க ஜாதகத்தை பாருங்க, ஜாதகத்தை பார்த்துட்டு இதுக்கு உண்டான ஒரு நிலைப்பாட்டை சொல்லுங்க, அதுபடி நாங்க வந்து நாங்க கடைபிடிக்கிறோம் அப்படிங்கிறத அவங்க வந்து சொன்னாங்க. சொன்னதுக்காக தான் இந்த ஜாதகத்தை எனது Parasara astro online TV மூலமாக இந்த ஜாதகத்தை பதிவிடுகிறேன். ஏன்னா இது மற்றவர்களுக்கு ஒரு பயனளிக்கும் என்பதற்காக தான். ஏன்னா எந்தெந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணால் நல்லா இருக்கும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது நம்ம என்னதான் ஜாதகம் பார்த்தாலும் ஆஹ் நம்ம வந்து ஜென்ரலாக பொதுவாக நம்ம விசாரிக்கிற தன்மை இருக்குது, குடும்பத்தை பற்றி விசாரிக்கிற நிலைப்பாடு இருக்குது. அதே மாதிரி இருவரோட இவரோட குடும்பத்தையும் நல்லா விசாரிக்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் இருக்கு. திருமணம் என்பது ச ஒரு எடுத்தோன்னு ஒரு பெண்ணை போய் கல்யாணம் பண்றதெல்லாம் திருமணம் கிடையாதுங்க. எடுத்தோன்னே ஒரு பொருளை வாங்கிட்டு வரலாம், ஆனா கல்யாணம் பண்ண முடியாது அப்படி. ஆனா இன்னைக்கு காலகட்டங்கள்லாம் அப்படிதான் நினைக்கதான் பார்த்தேங்க, பிடிச்சதுங்க, உடனே கல்யாணம் பண்ணிட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு ஒரு கொஞ்ச நாளைக்கு ஒரு பேசணும், அவங்கள புரிஞ்சுக்கணும், இவங்களுக்கு குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு ஒத்து வருமானு பார்க்கணும், இதெல்லாம் நிறைய நிகழ்வுலாம் இருக்குது. அதனால இதெல்லாம் நம்ம வந்து இப்ப இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வும் பார்த்தா நமக்கு ரொம்ப தர்ம சங்கடமா தான் இருக்குது. அப்ப இந்த ஜாதகத்துக்கு வருவோம். இந்த ஜாதகத்தை சொன்னாதான் உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு. இந்த இந்த பெண் பிறந்தது பாத்தீங்கன்னா நாலு ஒண்ணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்து வெள்ளிக்கிழமை எட்டு மணி பதினெட்டு நிமிஷம் ஏஎம், அதாவது காலை நேரம் பிறந்திருக்க ஈரோட்ல பிறந்த ஒரு ஜாதகம்னு வச்சுக்கோங்களேன். ஈரோட்ல பிறந்த ஒரு ஜாதகம், ஒரு பெண்ணின் ஜாதகம். தற்போது வயசு முப்பத்தி நாலு வயசு ஆறு மாசம் இருபது நாள் ஆகுது. இந்த இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய நேரத்துல இருந்துன்னு இவங்களுக்கு வந்து முப்பது வயசுலயே கல்யாணம் ஆயிடுச்சுங்க. ரெண்டு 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 மேரேஜ் ஆயிடுச்சுங்க, ரெண்டு மேரேஜ் பிரச்சனையாச்சு. அதுக்கு ஏன் என்ன காரணம் அப்படிங்கிற ஒரு தன்மை தன்மைக்கு தான் இந்த ஜாதக பதிவு. இவங்க பிறந்த நட்சத்திரம் பார்க்கும்போது இவங்க வந்து மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்க. மக நட்சத்திரம் சிம்ம ராசியில் பிறந்திருக்காங்க இந்த பெண். ஆஹ் இவங்களோட நட்சத்திரம் வந்து நல்ல நட்சத்திரம் தான். மக நட்சத்திரம் மகத்தில் பிறந்த ஜெகத்தை ஆளலாம் அப்படிங்கிற ஒரு தன்மை உண்டுங்க. ஆனா இவங்க வந்து குடும்பத்தை ஆள முடியல அப்படிங்கிறத ஒரு தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற தன்மை அதை பின்னாடி சொல்றேங்க. அதாவது இவங்க பிறந்த நட்சத்திரம் மக நட்சத்திரம் சிம்மராசி. இவங்க பிறக்கும் போது கேது மகாதிசை இருப்பு காலம்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் நாலு மாசம் ஒரு நாள் இருப்பு. அதுக்கு அடுத்து கூடிய சுக்கிர மகாதிசை, சூரிய மகாதிசை வந்து ஆறு வருஷம் முப்பது வயசு நாலு மாசம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து இந்த சூரிய மகாதிசை நடந்துச்சுங்க. சூரிய மகாதிசையில தான் இவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு. ஏன்னா அந்த திருமணத்துக்கு உண்டான பாதிப்பு எதனால வந்துச்சுன்னு நான் சொல்றேன். இவங்க பிறந்த லக்கணம் என்று பார்க்கும்போது மகர லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. ஏன்னா காலதேவனுக்கு பத்தாவது லக்கணம் வரக்கூடியது மகர லக்கணம். மகர லக்கணத்தில் லக்கணத்திலே சுக்கிரன். சுக்கிரன் அந்த லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு பத்து கூடிய அதிபதி, அதாவது அஞ்சுக்கு ஒரு கேந்திரத்துக்கு திரிகோணத்துக்கு அதிபதியா வரக்கூடிய ஒரு லக்கணத்துல இருக்கார். ஆனா இருந்தும் அந்த கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அந்த அந்த சனியோட அந்த வீட்டுல அஸ்தங்கம் ஆயிட்டார். வீடு கொடுத்தவன் அஸ்தங்கம் ஆயிட்டான். சனி அஸ்தங்கம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். சனி அஸ்தங்கமானா அந்த கிரகம் பலம் இழக்குது, வீடு பலம் இழக்குது. அங்க ராகு கூட இருக்கார். அப்ப ராகு, சுக்கிரன், ஆஹ் சனி, அங்க கூட மாந்தி வேற இருக்குது. இந்த மூணு கிரகம் கூட்டு கிரகம். கூட்டு கிரகத்துல யுத்தத்தில் தோக்கக்கூடிய கிரகம் லக்ன ராசி லக்னாதிபதியே தோக்குறார் அப்படிங்கிற ஒரு தன்மை. லக்னாதிபதி அஸ்தங்கமாயிட்டார், அப்ப தோத்து போறார் அப்படிங்கிற தன்மையை காட்டுது. லக்னாதிபதிக்கு பலம் இல்லாத ஒரு நிலைப்பாட்டை காட்டுது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா சுக்கிரன் பாக்கியாதிபதி, தொழிற்ஸ்தானாதிபதி, தொழிலை கொடுத்துட்டாரு. இந்த பெண்ணுக்கு ஒரு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல ஒரு சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துட்டாரு. ராகு கூட இருக்கிறதுனால அந்த தன்மையை வெளியில வந்து ஒரு வேலைக்கு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு தைரியத்தையும் கொடுத்துருக்காரு. ரெண்டாம் இடம் இந்த பெண்ணுக்கு ரெண்டாம் அதிபதி அஸ்தங்கம் ஆயிடுச்சு லக்கணத்திலேயே, சூரியனோட சேர்க்கை பெற்றனால, சூரியனோட பா நெகிரி நெருங்கிய பாகையில இருக்கிறனால. ஏன்னா சூரியன் பாத்தீங்கன்னா பூராடம் ரெண்டில் இருக்காருன்னு வச்சுங்களேன். தனுசு ராசியில தான் சூரியன் இருக்கார் பன்னெண்டாம் இடத்துல சயான சுகத்துல. அதாவது அஷ்டமாதிபதி போய் பன்னெண்டுக்கு போயிட்டார் சூரியன். அப்ப அஷ்டமாதிபதியோட தசையில ஆஹ் பன்னெண்டாம் அதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த திசையில திருமணம் பண்ணா எப்படி இருக்குன்னு பார்த்தா நிச்சயமா அது வந்து பிரச்சனையை தான் கொடுக்கும். ஏன்னா மகர லக்கணத்துக்கு ஒரு பாவியா வரக்கூடியவர் யாருன்னா சூரியன் தான். பாவி, அந்த பாவி போய் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துட்டார், சயான சுகத்துல போய் உட்காந்துட்டார். சயான சுகத்தை கொடுப்பாரா கெடுப்பாரான்னு பார்த்தா நிச்சயமா சயான சுகத்தை கெடுத்து போவார். அப்ப இரண்டு திருமணமாகி அந்த சயான சுகத்தை அனுபவிக்க முடியல, அப்ப அதை கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்றது அந்த சூரிய மகாதசை அதை கொடுத்துருச்சு அப்படிங்க. ஏன்னா மகர லக்கணத்துக்கு அஷ்டமத்துல கிரகம் சந்திரன் போய் உட்காந்துட்டாரு.
உடல்காரன் சந்திரன், ஏழாம் அதிபதி கலஸ்தரக்காரன். அப்ப கலஸ்தரக்கா மூலியமாக அந்த ஒரு பிரச்சனையை கொடுக்கணும், ஒரு அவமானத்தை கொடுக்கணும், ஒரு கஷ்டத்தை கொடுக்கணும், உடல் ரீதியா கொடுக்கணும், மன ரீதியா கொடுக்கணும். அப்படின்னா சந்திரன் உடலுக்கு காரகன், மனதுக்கு காரகனுங்க. அஷ்டமத்துல போய் உட்காந்துட்டாரு. அப்ப சூரியன் அதுக்கு வீடு கொடுத்தவனும் போய் பன்னெண்டுல உட்காந்துட்டாரு. பலம் இல்லாத போயிட்டான். சந்திரனுக்கு திரிகோணமா இருந்தாலும் இவங்களுக்கு வந்து அப்பா அம்மா சப்போர்ட் நல்லா இருக்குதுங்க. ஏன்னா தாய் தந்தையர் வந்து திரிகோணத்துல இருக்காங்க. ஏன்னா சந்திரன் தாயான கிரகம், சூரியன் தகப்பன் கிரகம், ரெண்டுமே திரிகோணத்துல ஒண்ணுக்கு ஒண்ணு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்குதுன்னு வச்சுக்கலேன். அப்ப தாய் தந்தையர் கடைசி வரைக்கும் இவங்க கூட இருந்து பார்த்துக்கூடிய ஒரு தன்மையும், தாய் தந்தையருக்கு இவங்களை விட்டா யாரும் இல்லைங்கிற ஒரு தன்மையும் காட்டுது ஜாதகத்துல. அந்த மாதிரி. ஏன்னா லக்னாதிபதி அஸ்தங்கம் பண்ணாலும் யாருக்கிட்ட? சூரியன்கிட்ட. தன்னோட பலத்தை எல்லாம் யார்கிட்ட கொடுத்துருச்சுன்னா இந்த பெண் வந்து தந்தையார்கிட்ட கொடுத்துருச்சுங்க. இந்த பெண்ணோட பலம் எங்க இருக்குன்னு கேட்டா அந்த பெண்ணுகிட்ட கிடையாது, அப்பா கிட்ட தான் இருக்குது. ஏன்னா அந்த சனிங்கிற ஒரு லக்னாதிபதியா வரக்கூடியவர் தன்னோட பலத்தை இழந்துட்டார், அஸ்தங்கமாயிட்டார் அப்படிங்கிற ஒரு தன்மை ஜாதகத்துல காட்டுது. அப்ப அந்த ஜாதகத்துல காட்டும் போது இந்த தந்தையாருங்கிற கிரகம் வந்து சூரியன் பாத்தீங்கன்னா வலுவா இருக்கார். அப்ப அந்த குருவும் பாத்தீங்கன்னாலும் வந்து ஜாதகத்துல வக்கரம் பெற்றார். குரு ஏன் வக்கரம் பெற்றார்னா அவர் வந்து இந்த ஜாதகத்துல ஏழாம் இடத்துல, அதாவது ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானத்துல போய் உச்சம் பெற்ற குரு வக்கரம் ஆயிட்டார். சூரியனுக்கு எட்டுல, அதனால குரு வக்கரம் ஆயிட்டார்னு வச்சு, சூரியனுக்கு ஒன்பதுக்கு போயிருந்தாலும் வக்கரத்துல நிவர்த்தி ஆயிருப்பார். சூரியனுக்கு எட்டுல இருக்கனால அங்க கேதுவோட சேர்ந்து கேள யோகத்தை கொடுக்குறாரு. கேள யோகம்னா அது அந்த யோகத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை குரு எப்பவுமே சுப கிரகங்க, வக்கரமாவது தவறுங்க. அதனால ஏழாம் இட கலசஸ்தானத்து வக்கரனால அந்த சுப நிகழ்வில் இவங்களுக்கு ஒரு அவ பெயரை கொடுத்து அவ மங்களத்தை ஏற்படுத்திருச்சு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை இந்த பெண்மணி ஜாதகத்தில் கோடிட்டு காட்டக்கூடிய தன்மை இருக்குது. அப்ப இவங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல கிரகம் இல்ல, மூணாம் இடத்துல கிரகம் இல்ல, நாலாம் இடத்துல கிரகம் இல்ல, ஐந்தாம் இடத்துல செவ்வாய் இருக்குது. செவ்வாய் இருந்தா ஐந்துல வந்து செவ்வாய் இருக்காருன்னு வச்சுங்களேன். அதாவது பதினொன்னாம் பாதகாதிபதி இந்த மகர லக்கினத்துக்கு போய் பாதகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் தான். அந்த பாதகாதிபதி ஐந்துல போய் இருக்கிறார், ஆள் மனசுல இருக்கார். அப்ப ஆள் மனசுல இருக்கும்போது இவங்க ஏதாச்சும் ஒரு லவ் பண்ணி திருமணம் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு தன்மையில வருமா அப்படின்னு பார்த்தா, ஏன்னா அந்த அந்த அதிபதியும் அந்த ஐந்தாம் அதிபதி லக்கணத்துல இருக்கார். அப்படிங்கும்போது அந்த ஐந்தாம் அதிபதி லக்கணத்துல இருக்கிறனால செவ்வாய் இருக்கிறனால அது அதுக்கும் ஒரு பெருசா அது வந்தா கூட அது பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் வேகமான கிரகம். அந்த வேகமான கிரகம் ஆள் மனசுல போய் உட்காந்துருக்கும் போது அந்த ஆள் மனசுல எதையும் பதிய கூடாதுன்னு வச்சுங்களேன் அப்படிங்கிற ஒரு தன்மையை காட்டுது ஜாதகத்துல. அப்ப ஆறாம் இடத்துல கிரகம் இல்லை, ஏழாம் இடத்துல குருவும் கேதுவும் இருக்கிறதுனால திருமணத்தில் சிக்கலை கொடுக்கும், திருமணத்துல பிரச்சனையை கொடுக்கும். திருமணத்தில் வந்து ஒரு ஏன் உங்களுக்கு பிரிவை கொடுத்துச்சு, ரெண்டு திருமணமாய் ஏன் பிரிவை கொடுத்துச்சுன்னு போகும்போது அந்த சூரிய மகாதசையில் திருமணம் பண்ணுவது மிகப்பெரிய தவறுங்க. ஏன்னா அந்த சூரியன் வந்து அஷ்டமாதிபதியா வந்து விரயத்துல போய் அது யாரோட சாரம்? சுக்கிரனோட சாரம். சுக்கிரன் கலஸ்தரக்காரகன் ஒரு ஜாதகத்துல. அந்த கலஸ்தரக்காரனோட சாரத்தை பெற்ற சுக்கிரன் சூரியன் வந்து சூரியனோட ஆஹ் நெருங்கிய டிகிரியில் வேற பக்கத்துல இருக்காரு. அதனால லக்னாதிபதி அஸ்தங்கமாயிட்டார். அப்ப பலத்தை இழந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை ஜாதகத்தில் காட்டுது. அப்ப இந்த ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில ஏழாம் இடத்துல குருவும் கேதுவும், அடுத்தது எட்டாம் இடத்துல சந்திரன். எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாவே மன ரீதியா ஒரு போராட்டத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். மன ரீதியா ஒரு வலியை அனுபவிக்கணுங்க. எந்த ஜாதகத்துல எட்டாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் சந்திரன் சந்திரனே ஒரு அஷ்டமத்துல எப்படி சந்திராஷ்டமம்னு சொல்றோம், அந்த மாதிரி இது லக்கணத்துக்கு அஷ்டமா போச்சு சந்திரன் ஏழாம் அதிபதி. அப்ப கலஸ்தரத்தினால ஒரு அஷ்டமத்தை கொடுக்கும் அப்படிங்கிற தன்மையை கோடிட்டு காட்டக்கூடிய ஜாதகமா இருக்குது. அப்ப இதெல்லாம் நடந்துருச்சுங்க, இதெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. இப்ப அடுத்ததா இந்த ஜாதகத்துக்கு எந்த மாதிரி ஒரு மூணாவது திருமணம், அதான் ரெண்டு திருமணம் முடிஞ்சிருச்சுங்க, மூணாவது திருமணத்துக்கு இது எப்படி இருக்கும், சாத்தியமா சாத்தியம் இல்லையா, நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் கேட்கறாங்க. யாரு கேட்கிறா? பெற்றோர் கேட்கறாங்க. ஏன்னா பெற்றோர் தன் பிள்ளைக்கு ஒரு திருமணத்தை பண்ணி வச்சு அது வாழ்ந்து பாக்குறது தானே அது. ஏன்னா அந்த காலாகாலத்துல அந்த பெண்களுக்கு உண்டான அந்த உடல் ஓட தன்மையை அவங்க அனுபவிக்கணுங்க. அனுபவிச்சாதான் ஒரு குழந்தையை பெற்றாதான் பெண்ணுக்கு உண்டான அங்கீகாரமே கிடைக்குது சமுதாயத்துல. இல்லாட்டி சமுதாயத்துல பெண்களாக இருக்கிறது ஒரு ஒரு பேர் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பேர் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. ஏன்னா இப்ப இவங்களுக்கு இப்ப நடக்கக்கூடிய தசா காலங்கள் என்ன தசைன்னு பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சந்திர மகாதசை தான் நடக்குது. சூரிய தசை முடிஞ்சு சந்திர மகாதசை நடக்குது. இந்த சந்திரன் இந்த லக்கணத்துக்கு யாரு? ஏழாம் அதிபதியா வரக்கூடிய சந்திரன். இப்ப ஒரு திசை ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இப்ப மூ நாலு வருஷம் ஆயிடுச்சுங்க. நாலு வருஷம் ஆயிடுச்சு இந்த ஜாதகத்துக்கு. இப்ப சந்திர மகாதசையில் குரு புத்தி நடக்குதுங்க. இப்ப இவங்க கேட்கக்கூடிய கேள்வி என்ன, மூணாம் திருமணத்துக்கு அமைப்பு இருக்குதா ஜாதகம், மூணாம் திருமணம் எதை வச்சு நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இப்ப ஃபர்ஸ்ட் திருமணம் பாத்தீங்கன்னா ஏழாம் இடம் தான் ஃபர்ஸ்ட் திருமணம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது வரக்கூடிய திருமணம் ஒன்பதாம் இடத்தை குறிக்கக்கூடியது. இப்ப இங்க வந்து ஏழாம் இடமும் பிரச்சனைக்குள்ள ஆயிடுச்சு, ஒன்பதாம் இடமும் பிரச்சனை, ஒன்பதாம் இடமும் பாதத்துக்கு போயிடுச்சு, புதனும் பாதத்துக்கு போயிட்டாரு, அது பாதத்துல போய் பதினொன்னு உட்காந்துட்டாரு. அடுத்தது மூணாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ஜாதகத்துக்கு பதினோராம் பாவம். அது பாதகமான பாவம் அப்படிங்கிற ஒரு தன்மை இருந்தாலும் அப்ப சாதகமான ஒரு தன்மையை கொடுக்குமான்னு பார்த்தா நிச்சயமா கொடுத்துருங்க. ஏன்னா அந்த பாதகாதிபதி போய் சூ திதி சூன்யத்துல வேற அமர்ந்துட்டார். ஆனா அந்த பாதகாதிபதி ஐந்துல இருந்தனாலும் இவங்க மனசுக்கு பிடிச்சவங்கள கடைசியா இவங்க வந்து திருமணம் பண்ணக்கூடிய அமைப்பு, சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா அந்த புதனும் போய் இந்த ஜாதகத்துக்கு பாக்கியாதிபதியா வரக்கூடிய ரெண்டாம் தாரத்துக்கு கொடுக்கக்கூடிய கிரகம் பதினொன்னுல போய் உட்காந்துருச்சு. அப்போ பதினோராம் அதிபதியை வந்து குரு பாக்குறார். பதினோராம் இடத்தை வந்து குரு பார்க்கிறார். குரு பார்க்கும்போது அந்த மங்களத்தை குரு கொடுத்துருவார். இப்ப நடக்கக்கூடியவங்க கேட்ட கேள்வி என்ன, மூணாம் திருமணத்துக்கு யோகம் இருக்குதா? நிச்சயமா யோகம் இருக்குதுங்க. மூணாம் திருமணம் இந்த பெண்ணுக்கு நிலையா இருக்கும் என்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறேன். ஏன்னா இப்ப சந்திர மகாதசையில குரு புத்தி நடக்குதுங்க. இந்த சந்திர மகாதசை குரு புத்திங்கிறது ஒரு சிறப்பான ஒரு நிலைப்பாடு தான். குரு புத்திங்கிறது ஒரு நிலை நிலைப்பாடு. ஏன்னா ரெண்டை கெடுத்துருச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டு கெடுத்துருச்சு. ஏழாம் இடத்துல ரெண்டு கிரக பாவ கிரகம் இருக்குது, ரெண்டு திருமணத்தை கெடுத்துருச்சு. அடுத்தது மூணாவது திருமணத்துக்கு இந்த சந்திரனோட தசையில குரு புத்தியில இந்த ஜாதகத்துக்கு அந்த திருமண பாக்கியத்தையும் ஏற்படுத்தி யோகத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. இனிமே இந்த ஜாதகத்துக்கு தோஷம் பாதிக்குமான்னு பார்த்தா நிச்சயமா பாதிக்காது. ஏன்னா ஏற்கனவே பாதிச்சிருச்சு. இனிமே பாதிக்கிறதுக்கு ஒண்ணும் இல்லை. இனிமே தெளிவா இருக்கும் இவங்க வாழ்க்கை, திருமண வாழ்க்கையில இவங்க பண்ணதுக்கு அப்புறம். ஏன்னா இவங்களுக்கு அந்த புத்திரஸ்தானத்துல ஐந்தாம் இடத்து செவ்வாய் இருக்கனால கரு உண்டாக கலைந்து போகக்கூடிய ஒரு தன்மையும், கரு கரு முதலியே வந்து அழியக்கூடிய தன்மையும் அந்த செவ்வாய் கொடுத்துருவார், ரத்தத்தில் வந்து கொடுத்துடுறாருன்னு வச்சுக்கலேன். அதனால அந்த செவ்வாய் திரிசூலத்தில் இருக்கிறா அந்த பிரச்சனையும் கொடுத்துறாரு. அதே மாதிரி இந்த சூரிய மகாதசி சிறப்பு இல்லாத போச்சு. இப்ப சந்திர மகாதசை எட்டுல உட்கார்ந்து தசையை நடத்துறாரு. அந்த சந்திரன் வாங்கிய சாரமும் கேதுவோட சாரம் தான். கேதுவும் ஏழுல தான் இருக்காரு. இப்போ ச சந்திர தசையில குரு புத்தி நடக்குது. இப்ப கோச்சார் ரீதியாகவும் அவங்களுக்கு பாத்தீங்கன்னாலும் இந்த குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல ராகு பகவான் இருக்கார். அப்ப நிச்சயமா அந்த குடும்பத்தை ஏதோ ஒரு மூலியமா அமைச்சு கொடுத்துருவாரு. லக்னாதிபதி சனி பகவான் போய் மூணுல கோச்சார் ரீதியா போய் லக்கணத்துக்கு மூணுல இருக்கார். லக்கணத்துக்கு மூணுல இருக்கும்போது தைரியஸ்தானம். அப்ப தைரியமா ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை பெண்ணுக்கு உண்டு. அப்ப பெண் முடிவெடுக்கும், பெண்ணே மாப்பிள்ளையை பார்க்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்கும். இவங்க பார்க்கறதோட அந்த பெண்ணே தன் கணவரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு காலம். ஏன்னா பதினோராம் இடங்கிறது ஆசையை குறிக்கக்கூடிய பாவங்க, தன் ஆசைப்படி வாழ்க்கை அப்படிங்கிற தன்மை. அப்ப இந்த பெண் வந்து தன் வாழ்க்கையே ஆசைப்படி வாழக்கூடிய ஒரு கணவரை தேர்வு செய்து தன் பெற்றோர்களுக்கு விருப்பமான ஒரு பையனை தான் இந்த பெண் திருமணமும் பண்ணும். ஏன்னா பெற்றோர்கிட்ட வந்து மறைச்சு எதுவும் செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த பெண்ணுக்கு இல்லை, அது செய்யாது. அதனால இந்த கஷ்ட நஷ்டத்துல ஒன்னா அனுபவிச்சுட்டாங்க மூணு பேரும், தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை ஒன்னா சேர்ந்து அனுபவிச்சுட்டாங்க. அதனால அவங்கள மீறி எதுவும் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி இந்த பெண்ணே வந்து வரனை தேர்வு செய்யக்கூடிய ஒரு காலகட்டமும் இருக்குது. அதே மாதிரி இந்த பெண்ணுக்கு முப்பத்தஞ்சு வயசு முடியறதுக்குள்ள திருமணத்தை நடத்தி கொடுத்துரும் என்ற ஒரு நிலைப்பாடும் ஜாதகத்தில் தெரிகிறது. இப்ப கோச்சார் ரீதியாகவும் கிரகங்கள் நல்ல ஒரு தன்மையில சப்போர்ட்ல இருக்குது. லக்னாதிபதி நல்ல சப்போர்ட்ல தைரியத்தில் மூணாம் இடத்துல இருக்காரு, அதே ஒரு சிறப்பு. அப்ப குரு பகவான் இந்த ஜாதகத்துக்கு மூணு கூடையவன் பன்னெண்டு கூடையவன் போய் ஆஹ் ஆறுல இருக்கார். அதாவது லக்கணத்துக்கு ஆறுல இருக்கார், சந்திரனுக்கு பதினொன்னுல இருக்கார். குரு சந்திரனுக்கு பதினொன்னு இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு அந்த திருமணத்தை பண்ணி கொடுத்துரும் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. சந்திரனுக்கு ஏழு ராகு இருக்கிறதும் ஒரு பலம்தான். அப்ப இந்த காலகட்டங்கள் இந்த பெண்ணுக்கு சந்திர மகாதசை குரு புத்தியிலே ஒரு திருமணத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. அந்த குரு புத்திக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய குரு புத்திக்கு அடுத்தது என்ன ஒரு புத்தி வரும்? குருக்கு அடுத்து சனி புத்தி வருங்க. சனி புத்தியும் இந்த ஜாதகத்துக்கு சிறப்பு தான். ஏன்னா லக்னாதிபதியோட புத்தி. அப்ப இந்த குரு புத்தியிலேயே நடத்தக்கூடிய ஒரு பாக்கியம் இருக்குது. அதனால இந்த ஜாதகத்துக்கு திருமணம், மூணாவது திருமணம் நிலையாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிற ஒரு க நிலைப்பாட்டை ஜாதகம் சொல்லுகிறது. அதனால இந்த ஜாதகத்தை எனக்கு கொடுத்து பதிவு சொன்ன அவங்க தந்தையாருக்கு நிச்சயமாக உங்க பெண்ணுக்கு நிச்சயமா இந்த மூணாவது திருமணம் ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். அந்த பெண் விருப்பப்படி திருமணம் நடக்குங்க. அதற்கு நீங்க சப்போர்ட் பண்ணி திருமணத்தை பண்ணி வைங்க. பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். மீண்டும் ஒரு ஆய்வு ஜாதகத்தில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களை. இந்த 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 சேனலை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க தங்களோட கருத்தை பதிவிடுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் மறக்காம பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் போடக்கூடிய ஜாதகம் எதுக்காக போடணும்னா உங்களோட வாழ்க்கைக்கு ஒரு தேவையான ஒரு ஜாதகத்தையும் அதே மாதிரி ஒரு நம்ம அனுபவத்தில் பார்த்த உண்மையான ஜாதகத்தையும் தான் பதிவிடுகிறேன். அது இது வந்து மற்றவங்களுக்கு ஒரு பயனளிக்கும் என்பதற்காக. ஏழுல ஒரு பாவகருக்கு வந்து திருமண தோஷத்தை கொடுக்குங்கிறதுக்கு இது எந்த மாதிரி கொடுத்துருக்குது, அப்போ அஷ்டமாதிபதியோட தசா காலங்கள்ல அந்த அந்த இந்த பெண்ணுக்கு அந்த தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு ஒரு பதிவு செய்திருக்கிறேன். இந்த இந்த பதிவை நீங்க பார்த்துக்கலாம். நன்றி, வணக்கம்.